ஏடி பசங்களா பசங்களா, எவ்வளவு கூப்பிட்டு காதுல கேட்காம தூங்கினே இருப்பாங்க. ஏம்மா சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எழுந்துரு. சொல்லுமா, மணி 8 தானே ஆகுது, இப்போ ஏன் கூப்பிடுறீங்க? நான் அப்புறம் வந்து சாப்பிட்றேன். ஏ பாத்தி ஆசைதான், சாப்பாடு ஒன்றும் ஆகல, மூடிங்க போய் தண்ணி பிடிச்சின்னு வா. என்னம்மா டெய்லியும் நான் தானே போறேன், இன்னைக்கு இவ்வளோ போக சொல்லலாம்ல? நம்ம குடும்பத்துல அவ ஒண்டி தான் வேலைக்கு போறது, அவளை போக சொல்லிட்டா வேலைக்கு போனா டயர்டாக்கும். மரியாதை நீ போய் புடிச்சுன்னு வந்துரு, இல்லைன்னா சோத்துல கை வைக்காத பாத்துக்கோ. சரிம்மா போய் தொலைக்கிறேன். குடம் எங்க வச்சுக்கிற சொல்லி தொலை. குடம் தின்ன மேலக்குது, சீக்கிரம் போ, சீக்கிரம் போய் புடிச்சுன்னு வா, அப்பதான் சோறு, இல்லக்கிட்டி பட்னியா தான் இருக்கணும். சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன சாப்பாடு செய்யற? உங்க அக்கா வேலைக்கு போறாள்ல, அதனால பிரியாணி செஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்டு இருக்கா. ஓஹோ அப்படியா, ஜாலி ஜாலி. நான் உடனே போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறேன், சாப்பாடு எடுத்து வை. பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு. சொல்லுமா. குட் மார்னிங்மா. ஆமா பெரிய பொண்ணு, காபி குடிமா. ஏய் கேள்வி, நான் கொழுப்பு இருந்தா உன் பெரிய பொண்ணுக்கு மட்டும் காலையில இருந்து உனக்கு காப்பி கொடுக்குவேன், என்ன மட்டும் தண்ணி போட்டு வரதுக்கு அனுப்புவேன். அப்படியா இல்ல சின்ன பொண்ணு, அவ வேலைக்கு போயிட்டு வரால, அதனால டயர்டா இருக்கும், அதனாலதான் காஃபி. நீ வேலைக்கு போ, உனக்கு நல்ல மரியாதை பண்ணி சேவை செய்யறேன் நானு. ஏதோ ஒன்று சொல்ற, ஒரு நாள் நானும் வேலைக்கு போதான் போறேன், அப்ப பண்ணல நான் பாத்துக்கிறேன். சரி டி அதெல்லாம் கிட்டோம், இப்ப என்னத்துக்கு இங்க வந்த? தின்ன மேல குடமே காணோம். தின்ன மேல இல்லைன்னா அடி, போய் கிச்சன்ல போய் பாரு, எடுத்துட்டு போடி சீக்கிரம், ஏற்கனவே அங்க கூட்டமா இருக்கும், போய் தொலை. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு கவனிச்சுக்கிறேன். சரி பெரிய பொண்ணு, நீ டீ குடிச்சிட்டு பிரஷ் பண்ணிட்டு குளிச்சிட்டு வந்துரு. நானே டிஃபன் பாக்ஸ் உனக்கு லஞ்சுக்கு பேக் பண்ணிட்டு அப்புறம் பிரியாணி எடுத்து வைக்கிறேன், சீக்கிரம் வா. சரிம்மா.
என்னம்மா சாப்பாடு ஆயிடுச்சா?
ஓங்கா, இப்பதான் சாப்பாடு செஞ்சுட்டு வந்தேன், தண்ணி பிடிச்சின்னு போயிடலான்னு.
ஓஹோ அப்படியாம்மா, என்னம்மா சாப்பாடு?
சோறு முள்ளங்கி சாம்பார் வச்சுக்கிறேன்க்கா. என்னக்கா நம்ம சின்ன பொண்ணு ஆளே காணோம் இன்னும்.
அவன் எப்பவுமே லேட்டாக தான் வருவா.
என்ன சித்தி பெரியம்மா தண்ணி பிடிச்சிட்டீங்களா? உனக்கு 100 ஆயிடுச்சு அம்மா, உன்னை பத்தி இப்பதான் நாங்கள் பேசியிருந்தோங்க, உடனே நீ வந்துட்ட.
என்ன சின்ன பொண்ணு தூங்கி எழுந்து அப்படியே வந்துட்டியா?
ஆமா பெரியம்மா, எங்க அம்மா கறிக்கிறதே பாரு, எங்க அக்காவுக்கு மட்டும் காலையில எழுந்தோன்னு காஃபி எல்லாம் செஞ்சு தருது. நான் வேலைக்கு போகலன்னு ஒரே காரணத்துக்கு மட்டும் என்னை மட்டும் தண்ணி எட்டணுவான்னு ஒரே ராவடி கொடுக்குது. தண்ணி எட்டணும் வந்தா சாப்பாடே போடுவாங்களாம்.
சரி சின்ன பொண்ணு, நான் அவ்வளோதான் பிடிச்சிக்கினேன், நீ பிடிச்சிக்கோ.
சித்தி நீங்க பிடிச்சிட்டுங்களா சித்தி? உன்னும் இந்த ஒரு கூட மட்டும் தான். சரி நீ பிடிச்சிக்கோ, நான் அப்புறம் பிடிச்சிக்கிறேன். ரொம்ப நன்றி சித்தி. சரி பசங்க என்ன ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? இல்ல சின்ன பொண்ணு, இப்பதான் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வந்துக்கிறேன், சாப்பிடணுங்க, போய் தான் அனுப்பணும்.
சின்ன பொண்ணு நீயும் சட்டுப்புட்டுன்னு ஒரு வேலைக்கு போகிறது, அப்போ தான் உனக்கு கொஞ்சம் கெத்தாக மரியாதையாக இருக்கும் உங்கள் வீட்டில்.
ஆமா பெரியம்மா சொல்றது சரிதான் பெரியம்மா, சீக்கிரம் வேலைக்கு போகணும், அப்பதான் இவங்ககிட்டலாம் நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா ஒரு வேலைக்காரி மாதிரி தான் வேலை வாங்குவாங்க. சரி சரி சின்ன பொண்ணு, கொடை ரொம்ப பாரு, சீக்கிரம் எடு. சரி சித்தி இதை எடுக்கிறேன். சரி சித்தி பெரியம்மா நான் போயிட்டு வரேன், எங்க வீட்டில் வேற பிரியாணி ஆயினுக்குது, நான் போய் சாப்பிட்றேன்.
ஓ சரி சின்ன பொண்ணு போயிட்டு வா.
பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு. ஆ சொல்லுமா. சீக்கிரம் வாமா, பிரியாணி வேற சூடாறுது, சூடாகிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் சாப்பிட்டுருவேன். ஆ இதை வந்துட்டம்மா.
என்னம்மா, பிரியாணி செம வாசனையா இருக்கு.
நான் உனக்குனே யூடியூப் பார்த்து சமைச்சேம்மா. வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ, சரிம்மா, சரிம்மா.
என்னம்மா, அதுக்குள்ள சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா? பின்ன என்ன, நீ தண்ணி எடுத்து வரதுக்கு 1 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் என் பெரிய பொண்ணு இருக்குவாளா? அவளுக்கே ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு.
அம்மா, உண்மையா பிரியாணி சூப்பரா இருக்குமா.
சரி சரி, எனக்கு சாப்பாடு எடுத்து வைங்க. தண்ணி எடுத்து வந்து ரொம்ப டயர்டா இருக்கு. ஆமாண்டி, டேய், தண்ணி குடம் எங்கடி? அதை நான் திண்ணை மேலே வச்சுட்டேம்மா, போய் எடுத்துக்கோ, என்னிட்ட முடியாது. சீக்கிரம் சோறு போடுமா, பசிக்குது. ஆ, சாப்பிடுறி சின்ன பொண்ணு.
அவளுக்கு மட்டும் பிரியாணி, எனக்கு மட்டும் பழைய சோறா? எனக்கு வேணவே வேணாம்.
அது மட்டும் தாண்டி இருக்கு. அவளுக்கு பிரியாணி கொஞ்சம் லஞ்சுக்கு பேக் பண்ணிட்டேன். இப்போ அவளுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் இருக்கு. அவ தான் சம்பாதிக்கிறா, அவளுக்கு தான் போட முடியும். நாம பழைய சோறு தான் சாப்பிடணும் சின்ன பொண்ணு.
எனக்கு இந்த பழைய சோறு வேணவே வேணாம். நான் இங்கேருந்து கிளம்புறேன். நான் எப்போ சம்பாதிக்கிறேனோ அப்போ எனக்கு சோறு போட்டா போதும்.
என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அப்படி எங்கள் அக்கா வேலைக்கு போய் என்னென்ன அட்டகாசம் பண்ணுறான்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.